அனைவருக்கும் வணக்கம். மனதின் குரல் அப்படிங்கிற தலைப்பில் பல்வேறு பதிவுகளை பதிவிட்டு வந்தேன். அதில் குறிப்பாக நேற்றைய தினம் ஒரு 2 பதிவுகளுக்கு கீழே ஜாதி பெயரை குறிப்பிட்டு யாரோ ஒரு நபர், அதாவது என்ன இதுக்கு முன்னாடி நல்லா தெரிஞ்ச ஒரு நபர் தான், போலியான ஒரு கணக்கில் ஒரு ஃபேக் ஐடியிலேருந்து எனக்கு கமெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு நான் கமெண்ட் செக்ஷன்லேயே நான் அவருக்கு பதிலடி கொடுத்துட்டேன். அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அவர் என்னுடைய பதிவுகளெல்லாம் பார்த்துருக்காரு. அவருக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்காட்டா டிஸ்லைக் பண்ணி விடுங்க, அந்த இதை வந்து ஸ்கிப் பண்ணி விடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதாவது ஜாதிங்கிறது நம்ம ஆங்கிலத்தில் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு எல்லாருக்குமே ஒரு ஜாதி சான்றிதழ்களை நம்ம வாங்கி வச்சுருக்கோம். நாம் எந்த ஜாதியில் பிறப்போம், எந்த ஜாதியில் இருக்கணும் அப்படிங்கிறத நாம் முடிவு பண்ண முடியுமா? ஒன்று யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக முடியாது. அரசாங்கம் நம்மளுடைய பிறப்பின் அடிப்படையில் அவங்க நமக்கு ஒரு ஜாதி சான்றிதழ் கொடுக்குறாங்க. ஜாதியை ஒழிப்போம் ஒழிப்போம் ஒழிப்போம், ஜாதியோட ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, பாகுபாடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அது ஒரு பக்கம் ஒரு 10% சொன்னாலும் 90% ஜாதியை வச்சு தான் இந்த மாநிலம் முழுவதும் ஒரு கல்வி நிலையங்களாக இருக்கட்டும், ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், எல்லா இடத்துக்கும் இடஒதுக்கீடுங்கிற பேரில் ஏற்றத்தாழ்வை உருவாக்கி வச்சுருக்காங்க. இன்னொன்று, நாம் இந்த முறை இந்த பிறவியில் நாம் இந்த ஜாதியில் இருந்திருக்கிறோம், அடுத்த பிறவியில் நாம் எந்த ஜாதியில் பிறப்போம் அப்படிங்கிறத நாம் கண்டிப்பாக சொல்ல முடியாது. சரி, நாம் எந்த ஜாதியில் பிறப்போம் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஆனால் நான் என்னுடைய பார்வையில் ஜாதிங்கிறது ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் நாம் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதுதான் நம்மளோட ஜாதி, இதுதான் நம்மளோட நேம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சிட்ருக்கோம். அதை நம்மளால் கண்டிப்பாக மாற்றவே முடியாது. அதுக்காக நாம் பிற கம்யூனிட்டியில் உள்ளவங்களை இழிவுபடுத்தி அவங்க உயர்ந்தவங்க இவங்க தாழ்ந்தவங்கிற இதுவும் கிடையாது. ஆல் ஆர் ஈக்குவல். என்னுடைய பார்வையில் ஆல் ஆர் ஈக்குவல். ஆனால் ஜாதிங்கிறது இருக்குதா? இருக்குது. இப்போ விலங்குகளில் எப்படி அந்த இனம், அந்த இது ஒரு மிருகமாக இருக்கட்டும், ஒரு நாயாக இருக்கட்டும், ஒரு குதிரையாக இருக்கட்டும், அதில் பல வகைகள் இருக்குதானே. ஒவ்வொரு நாட்டுக்கு ஏற்ற மாதிரி பல ரகங்கள் இருக்குதானே. அதே மாதிரி மனிதர்கள்லேயும் பல ரகங்கள் இருக்குது. அந்த ரகங்களை தான் நாம் சான்றிதழ்கள் மூலமாக வெவ்வேறு வகையாக பிரித்து வச்சுருக்கிறோம். ஆனால் பார்த்தா ஒவ்வொருத்தங்களுடைய உணவு பழக்கம், அவங்களோட வேலை, தொழில், உடல் ஆரோக்கியம், நிறம், அப்படி உடல் கூறு எல்லாமே வேறுபட்டு இருக்குது ஒரு ஜாதியின் அடிப்படையில். அதனால தான் அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அரசாங்கம் நினச்சா மட்டும்தான் ஜாதி ஒரு இதை விஷயத்த ஒழிக்க முடியும். ஒழிக்க முடியும் மீன்ஸ் அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டே வேண்டான்னு வச்சுக்குவோம். எல்லாருக்கும் ஒரு ஆதார் கார்டு காமனாக கொடுத்துருக்காங்க, பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, எஜுகேஷனல் சர்டிஃபிகேட் இருக்குது. அதை தாண்டி எதுக்கான அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எதற்கு? நீங்கள் சலுகை கொடுப்பதற்காகவா? தொடர்ந்து சலுகைகளை வாங்கி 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 இருக்கிறவன் என்னைக்காவது ஸ்ட்ரைட் லைனில் நம்ம நிற்கணும்னு தோணுமா? எப்போவுமே ஷார்ட்கட்டில் போக தானே அவனுக்கு தோணும். பாருங்கள், அந்த இதுதான் என்ன ஜாதி சம்பந்தமான என்னுடைய புரிதல். ஆல் ஆர் ஈக்குவல் தான், யாரும் உயர்ந்தவர்கள் இல்லை, தாழ்ந்தவர்களும் இல்லை, அனைவரும் சமம் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. அந்த கமெண்ட் பண்ணியிருக்கவங்க, நான் என்னோட பதிவுகளில் நான் தனம் போட்டு நாடார் அப்படின்னு போட்டிருப்பேன். அதாவது இந்த பிறவியில் எனக்கு இந்த கம்யூனிட்டி கிடச்சிருக்குது, அதை நான் யூஸ் பண்ண முடியும். கவர்மெண்ட்டே சொல்லுது, நீ இந்த கம்யூனிட்டி தான், இந்த கம்யூனிட்டி உள்ள சலுகைகள் மட்டும்தான் உனக்கு உண்டு, அதை தாண்டி வேறு லைனில் போய் நீ நிற்கக்கூடாதுன்னு சொல்லுது. அதை தானே நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். எந்த கம்யூனிட்டி எனக்கு கிடைச்சாலும் அதை நான் ஏற்றிருப்பேன் இந்த பிறவியில். அடுத்த பிறவியில் நாம் எந்த சமுதாயத்தில் பிறப்போம்னு தெரியல. எந்த சமுதாயத்தில் பிறந்தாலும் அது உயர்ந்த சமுதாயம், நல்ல சமுதாயம் தான் என்னுடைய பார்வையில். அதனால் அந்த கமெண்ட் பண்ணவருக்கு இந்த பதிவின் வாயிலால் சொல்லியிருக்கேன், நீ வந்து ஜாதியின் பெயரை குறிப்பிட்டு ஒரு விமர்சனம் வைக்க வேண்டிய இடம் என்கிட்ட இல்லை, சரியா? Thank you, நன்றி, வணக்கம்.